siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து செல்வத்தை பார்க்கறதுக்காக கார் செட்டுக்கு கிளம்புறாரு. அந்த சமயம் முத்துவுக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே எடுத்து பேசவும் இங்கே முத்துவுக்கு ஒரு சவாரி வந்திருக்கு, கோயில் வரைக்கும் போகணும் தம்பி, கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்கே உடனே முத்துவும் கோயில் வரைக்கும் ஒரு சவாரி வந்திருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் மீனான்னு சொல்ல, எங்க அப்படியே நான் எங்கள் அம்மாவை பார்க்க போகணும்னு நினச்சேன், நான் உங்கள் காரில் வரட்டுமா, நானும் கோயிலுக்கு தாங்க போகணும் அப்படின்னு சொல்ல, சரி வா மீனா அப்படின்னு முத்துவும் மீனாவும் காரில் போகும்போது அங்கே சவாரிக்கு வந்தவங்க வயசான பாட்டியும் தாத்தாவும் வந்திருக்கிறத பார்த்துட்டு, ஆமா ஐயா நீங்கள் எங்கே போகணும், எங்கேருந்து வரீங்கன்னு கேட்க, நாங்கள் மலேசியாவிலேருந்து வரோம், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எங்களுடைய திருமண நாள், அதனால தான் இந்த கோயிலுக்கு போகணும்னு வந்திருக்கோம் தம்பி அப்படின்னு சொல்ல, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னுட்டு இங்கே முத்துவும் அவங்க ரெண்டு பேரையும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே உடனே மீனாவும், பார்த்தீங்களா எவ்வளோ வயசானாலும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்கல்லங்க, நாமளும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக மீனா, நான் எந்த விஷயத்துலையும் கண்டிப்பாக உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், உனக்கு எப்பயுமே துணையாக இருப்பேன் அப்படின்னு முத்து சொல்கிறத கேட்டு மீனா சந்தோஷப்படுறாங்க. அந்த மலேசியாவிலேருந்து வந்த ரெண்டு பேருமே கோயிலுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே முத்து வந்து வீடியோ எடுக்கிறாரு. பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. முத்துவும் மீனாவும் அவங்க ரெண்டு பேர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதை பார்த்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் தம்பி, அது மட்டும் இல்லாமல் எங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, எங்களை மாதிரியே இருக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிட்டு வரதெல்லாம் பார்த்தோம், நாங்களும் கல்யாணமான புதுசில் இப்படி தான் தம்பி இருந்தோம், இப்போ வரைக்கும் இப்படி தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல மீனா சொல்கிறாங்க, நீங்கள் மலேசியாவிலேருந்து வரீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா, ஏன் உனக்கு மலேசியாவில் சொந்தக்காரங்க இருக்காங்களான்னு கேட்கும்போது, இல்லை இல்லை எங்கள் வீட்டில் ரோஹிணின்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு, அவருக்கு நிறைய சொத்தெல்லாம் இருக்குது, அவங்க பெரிய பணக்காரங்க. ஆனால் ரோஹிணியோட அப்பா இப்போ வெளியில் இல்லை, அவங்க பிஸ்னஸில் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு கூட இருந்தவங்களே அவர் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி உள்ளே அனுப்பிட்டாங்க. அவரை வெளியில் கொண்டு வர என்ன செய்கிறாங்கன்னு கூட தெரியல. அது மட்டும் இல்லாமல் உங்களால் ரோஹிணிக்கு உதவி செய்ய முடியுமா, ரோஹிணியும் ரோஹிணியோட அப்பாவும் ஒன்று சேரணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் உதவி செய்கிறேம்மா, நானும் அங்கே பிஸ்னஸ் செஞ்சுட்டு தான் இருக்கேன், என் பசங்க தான் இப்போ என் பிஸ்னஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாங்க அப்படின்னு அந்த மலேசியாவிலேருந்து வந்த ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க இதை கேட்டு முத்து சந்தோஷப்படுறாரு. உடனே முத்து சொல்கிறாங்க, இந்த வயசுலேயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் திருமண நாளை இந்த கோயிலில் வந்து நீங்கள் வந்து பூஜைலாம் செஞ்சு நல்லா அழகாக கொண்டாடுறீங்க, எங்களுக்கும் உங்களை மாதிரி தான் இருக்க ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாக முத்து தம்பி உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் எல்லாரும் நல்லா தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்ல, ஐயா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர முடியுமா, நாங்கள் உங்களுக்கு விருந்து தரணும்னு நினைக்கிறோம், ஏன்னா நீங்கள் யாரும் இல்லை நினைக்கக்கூடாது, உங்கள் பசங்க எல்லாரும் மலேசியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு சாயந்தரம் எங்களுக்குன்னு எங்கள் சொந்தக்காரங்க பசங்கன்னு எல்லாருமே பெரிய ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்கப்பா, அந்த ஃபங்க்ஷனில் நாங்கள் கலந்துக்கணும், அதுக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமேன்னு தான் வந்தோம் முத்து தம்பின்னு சொல்ல, அப்படியா உங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் இங்கேயும் இருக்காங்களா, கேட்கவே சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, எங்க நாம் ரோஹிணிக்கு உதவி செய்ய இவங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் ரோஹிணியை பற்றியும் நம்மளுக்கு உண்மை என்னன்னு தெரிய வரும், ரோஹிணியோட அப்பாவையும் வெளியில் கொண்டு வர கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்லங்க அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக மீனா நம்ம இவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம், அப்பாவும் அம்மாவும் கண்டிப்பாக வந்து நம்மளை எதுவும் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா இவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்கல்ல அப்படின்னு முத்து சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே வீட்டுக்கு போன உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, அப்பா இவங்க வேற யாரும் இல்லைப்பா, மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, கிட்டத்தட்ட ரோஹிணியோட சொந்தக்காரங்களா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே விஜயா சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே முத்து, மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்கன்னா பெரிய பணக்காரங்களா, இவங்களும் ரோஹிணியோட அப்பா மாதிரியே பிஸ்னஸ்லாம் செய்கிறாங்களா என்ன அப்படின்னு கேட்ட உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாத்த, ரோஹிணியோட அப்பா மட்டும் அங்கே பணக்காரங்க இல்லை, இவங்களும் நல்ல வசதியோடு இருந்தவங்க தான். இவங்களுக்கு சாயந்தரம் ஃபங்க்ஷன்லாம் வச்சுருக்காங்களாம், இன்னைக்கு இவங்களுக்கு திருமண நாள், இவங்களுக்கு விருந்து கொடுக்கலாமேன்னு தான் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்ல அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமா, தாராளமாக நீ நல்லா சமைச்சு கொடு மீனா, அவங்கள முதல்ல உட்கார வச்சு காஃபி கொடு அப்படின்னு சொல்ல விஜயா நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இன்னைக்கு இவங்க மூலமாகவே நம்ம ரோஹிணிக்கு ஒரு நல்லது நடந்தால் நல்ல நல்லா இருக்குமே, ரோஹிணியோட அப்பா வெளியில் வந்துட்டா ரோஹிணியோட சொத்து எல்லாமே நம்ம மனோஜுக்கும் நம்மளுக்கும் வந்துடும், அப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது, பணம் வேணும்னு ரோஹிணியோட மாமா கிட்டேயும் கேட்க வேண்டாம், அது மட்டும் இல்லாமல் ரோஹிணியோட அப்பா தருவாருன்னு எதிர்பார்த்துட்டும் இருக்க வேண்டாமே அப்படின்ற ஆசையில் மீனா கிட்ட சொல்கிறாங்க, இவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, நல்ல விதவிதமாக சமைச்சு கொடு, அப்பதான் இவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்ல, சரியத்தை இவங்களை கூட்டிகிட்டு வந்த உடனே திட்டுவீங்களோன்னு நினச்சேன், ஆனால் இப்படி மனசு மாதிரி நல்லபடியாக பேசுகிறீங்க, சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு மீனா அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரியே ரொம்ப அழகாக ஆரோக்கியமான உணவெல்லாம் சமைச்சு கொடுக்குறாங்க. அங்கே வந்தவங்களும் ரொம்ப திருப்தியாக சாப்பிட்றாங்க. மீனா முத்துவை ஆசிர்வாதம் பண்ணுறாங்க. மீனா முத்துவும் சீக்கிரமாகவே நீங்கள் ஒரு அழகான குழந்தைய பெத்தெடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மாதிரியே எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் ரெண்டு பேருக்கிடையில் பிரச்சனைன்னு வந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே மீனா முத்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் ரோஹிணி மனோஜ்னு எல்லாருமே வீட்டுக்குள்ளே வர இங்கே விஜயா சொல்கிறாங்க, இங்கே வாமா ரோஹிணி, உன் சொந்தக்காரங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்னது எனக்கு சொந்தக்காரங்களா, அது யாரு அப்படின்னு கேட்க, மலேசியால இருந்துமா, இவங்கள தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் காமிக்க, இவங்கள தெரியாத இவங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது இங்கே உடனே மீனா சொல்கிறாங்க, ரோஹிணி இவங்களும் மலேசியாலேருந்து தான் வந்திருக்காங்க, உங்கள் அப்பாவை பற்றி சொல்லுங்களேன், அவங்க கண்டிப்பாக உங்கள் அப்பாவை வெளியில் கொண்டு வர உங்களுக்கு உதவி செய்வாங்க, உங்களை மாதிரியே இவங்களும் பெரிய பணக்காரங்க, ரொம்ப வசதியெல்லாம் இருக்குது, இன்னைக்கு இவங்களுக்கு திருமண நாள், இவங்களை நாங்கள் கோயிலில் வந்து பார்த்தோமா, சவாரிக்காக வந்திருந்தாங்க, ரொம்ப ஆசைப்பட்டு இவங்களை விருந்து கொடுக்கறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கோம், உங்களுக்கு இவங்களால கண்டிப்பாக உதவி செய்ய முடியும் ரோஹிணி அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அது உடனே ரோஹிணியும், நீங்கள் யார் முதல்ல இவங்களை கூட்டிகிட்டு வந்து எனக்கு உதவி செய்ய வைக்கிறதுக்கு, என் மேலே உங்களுக்கு உண்மையான பாசம் இருக்கா என்ன? நானும் மனோஜும் அவமானப்பட்டு நிற்கணும்னு எங்களுக்குன்னு இருந்த கடையை ஏன் அதில் வெறும் மனோஜை ஸ்டாஃபாக வேலை பார்க்க வச்சிங்க, இப்போ கடையும் கடைக்கு ஓனராகவும் இல்லை மனோஜ், அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன நல்லதாக செய்ய போகிறீங்க?
எனக்கெல்லாம் யாருடைய உதவியும் வேண்டாம், மீனா முதல்ல உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குடனே அண்ணாமலையும், ஏமா ரோஹிணி ஏமா நீ இப்படி கோவப்படுற, உனக்கு ஒரு நல்லது செய்யணுன்ட்டு இங்கே மீனா உதவி செய்யணும்னு நினச்சிருக்கா. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பாவை இத்தனை நாள் ஆகுது உன் மாமா பெருசாக வெளியில் கொண்டு வந்த மாதிரியே இல்லையே, அதனால தானே ஏதோ வக்கீல்லாம் இருக்காங்கன்னு நீ சொல்கிற, எதையும் நம்ப முடியலையேம்மா. முத்துவும் மீனாவும் உனக்காக தான் இவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அதுவும் உன்னை பார்த்தே ஆகணும்னு இவங்க இவ்வளோ நேரம் காத்துட்ருக்காங்க, நீ என்னம்மா வந்த உடனே இப்படி பேசுகிற அப்படின்னு அண்ணாமலை கேட்க உடனே மனோஜும், ஆமாம் ரோகிணி, உங்கள் அப்பா மூலமாக உனக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் வந்துருச்சுன்னா நாம் யாரை பார்த்தும் வந்து தலை குனிஞ்சு நிற்க வேண்டாம். இந்த கடை என்ன, அதில் எங்கள் அப்பாவே ஓனராக இருக்கட்டும்னு இதே மாதிரி பத்து கடையை ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய வீடெல்லாம் வாங்கி நல்லபடியாக வசதி வாய்ப்போடு இருந்துடலாம்ல. அதுக்காக தான் ரோஹிணி சொல்கிறேன், இவங்கக்கிட்ட நீ உன் அப்பாவை பற்றி சொல்லு, உங்கள் அப்பா வெளியில் வந்தால் எல்லா சொத்தும் உன் பேரில் வந்துரும்ல அப்படின்னு மனோஜ் ரொம்ப ஆசையாக பணத்து மேலே உள்ள பாசத்தில் பேசுகிறாரு. உடனே ரோஹிணியும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என் மாமா இருக்கும்போது இவங்க எதுக்காக என் அப்பாவை வெளியில் எடுக்க உதவி செய்யணும், எல்லாத்தையும் என் மாமா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்ல விஜயா சொல்கிறாங்க. உன் மாமா இப்போ எங்கே இருக்காரு? அவர்கிட்ட நான் பேசி ஆகணும். ஏன்னா இது வரைக்கும் உன் மாமா பெருசாக எந்த ஒரு பணத்தையும் உனக்கு அனுப்பலை, பண உதவி செய்யவும் இல்லை, உன்னை வந்து பார்க்கவும் இல்லை. ஏன் ஏதாவது ஒரு சீர்வரிசையை கொண்டு வரணும்னா கூட இங்கே மீதி பணம் எல்லாம் அப்புறமா கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு போனவர் திரும்பி வரவே இல்லையே. அதனால எனக்கு சந்தேகமாக இருக்குது. உன் மாமா வர சொல்லு. முத்து, இவங்க இன்னும் நம்ம ஊரில் எத்தனை நாள் இருப்பாங்க? ஏன்னா ரோஹிணியோட மாமா வர வச்சா அப்புறம் இவங்கெல்லாம் பேசி ஒரு வழியாக ரோஹிணியோட அப்பாவை வெளியில் கொண்டு வந்துடலாம்ல அப்படின்னு சொல்ல அங்கே வந்த அந்த மலேசியா தம்பதியர் சொல்கிறாங்க, நாங்கள் இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு இங்கே தான் இருப்போம். எங்கள் பசங்க சொந்தக்காரங்கன்னு எல்லார் கூடயுமே நாங்கள் ஒத்துமையாக இங்கே தான் இருக்க போகிறோம். உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் எங்ககிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். அங்கே மலேசியாவில் எங்களுக்கு நிறைய பேரை தெரியும், பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் தெரியும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சீக்கிரமாகவே இந்த பொண்ணு ரோஹிணியோட அப்பாவை நாங்கள் வெளியில் கொண்டு வரோம். உங்களுக்கு உங்கள் சொத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும், ரோஹிணியும் அவங்க அப்பா கூட சேர்ந்த மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி விஜயா கிட்ட, என்ன ஆண்டி இது, முத்துவும் மீனாவும் யாரையோ கூட்டிகிட்டு வந்து என் அப்பாவை பற்றிலாம் கேட்குறாங்க, நான் எதுக்கு என் மாமாவை இங்கே வர வைக்கணும்? என் மாமா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் அங்கேருந்தே சமாளிப்பார், அவர் பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்காரு, கூப்பிட்ட உடனேலாம் அவரால் வர முடியாது. நீங்கள் என்ன ஆண்டி இப்படி பேசுகிறீங்க? முத்து மீனா சொல்கிறதுக்கெலாம் சரியா? அதை பற்றி அது சரின்னு வேற சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, இந்த விஷயத்துல முத்து மீனா செஞ்சது சரிதான், உனக்கு உதவி செய்யணும்னு அவங்க நினச்சிருக்காங்க. இதில் என்னம்மா ரோஹிணி தப்பு இருக்கு? நீ முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கினாதான் மனோஜுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சமாளிக்க முடியும். உனக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் வந்தாதான் மனோஜ் அதுக்கப்புறமா பெரிய பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பித்து முன்னேற முடியும். அதுக்காக தான் இப்படி நீ உங்கள் அப்பா கிட்ட பேசாமல் இருந்தாலோ இல்லை உன் மாமா உன்னை கண்டுக்காமல் இருந்தாலோ சரிப்பட்டு வராது. இதுதான் சரியான சமயம். என்ன ஆனாலும் சரி உன் மாமா வந்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது. சீக்கிரமா உன் மாமா வரவை, அப்படி இல்லைன்னா இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்க முடியாது. புரியுதா இல்லையா? பணத்தையும் வாங்கி தர மாட்டேன், உன் வீட்டில் உள்ளவங்க யாரும் உன்னை பார்க்க வரமாட்டாங்க அப்படின்னா நீ சொன்னதெல்லாமே பொய்ன்னு தானே எனக்கு தோணும். அதனால தான் சொல்கிறேன், இப்படி ஒருத்தவங்க உனக்கு உதவி செய்யணும்னு வந்திருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட பேசி புரிய வச்சு நல்லபடியா உதவியை வாங்கிப்பியா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டான்னு எதிர்த்து பேசிட்டு இருக்க, நான் சொல்றதை மட்டும் நீ செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மலேசியால இருந்து வந்தவங்க அங்க முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் மட்டும் இல்லாம விஜயாக்கிட்டையும் ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க. அவங்க ரொம்ப பணக்காரங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட விஜயா அவங்கள இன்னும் கூட ரெண்டு நாள் நீங்க எங்க வீட்லயே தங்கலாமே, நாங்களே உங்களை பார்த்துப்போமே அப்படின்லாம் பேசுறாங்க. இதை பார்த்த உடனே முத்து சொல்றாரு, பாத்தியா மீனா, இதே உன் வீட்டில இருந்து வந்தா எங்க அம்மா கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த ஸ்ருதியோட அம்மா அப்பா வந்தா ரொம்ப தாங்கு தாங்குன்னு தங்கத்தட்டில் வச்சு தாங்குவாங்க. இப்ப பாரு, மலேசியால இருந்து வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்க பெரிய பணக்காரங்கன்னு உடனே எவ்வளோ அழகா எங்க அம்மா சந்தோஷமா பேசுறாங்கன்னுட்டு. இதே கிறிஷையும் அந்த கிறிஷோட பாட்டியவும் கூட்டிட்டு வந்தப்ப யார் யாரையோ வீட்டுக்கு கூட்டிட்டு வரியே, இது என்ன வீடா இல்லை வேற எதுமான்னு கேட்டு என்ன பேச்சு பேசுனாங்க. பணம் இருந்தா மட்டும்தான் எங்க அம்மா மதிப்பாங்க போல, என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு முத்து. மீனாவை பார்த்து சொல்லிட்டு இருக்காரு. இங்க விருந்துக்காக வந்தவங்களும் ரொம்ப சந்தோஷமா மீனா கிட்ட பேசிட்டு, நாங்க ரெண்டு நாள் கழிச்சு உங்களை வந்து பாக்குறோம், இங்க ரோஹிணியோட மாமா வந்த உடனே எங்ககிட்ட சொல்லுங்க முத்து, நாங்க கண்டிப்பா ரோஹிணிக்கு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க ரோஹிணி ரூமுக்கு போயிட்டு கண் கலங்கி போய் நிக்கிறாங்க. வீட்டுக்கு வரவே பிடிக்கல. ஒன்று பணத்தை கேட்குறாங்க, இல்லைன்னா உன் மாமாவை வீட்டுக்கு வர சொல்லுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே காரணம் இந்த முத்துவும் மீனாவும் தானே. அவங்க மட்டும் இந்த மலேசியாவிலேருந்து வந்தவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வராமல் இருந்திருந்தா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக இருந்த ரோஹிணி மீனாவையும் முத்துவையும் பார்க்கறதுக்காக மாடிக்கு போகிறாங்க. மீனாவும் முத்துவும் ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க அங்கே கோவமாக போன ரோஹிணி மீனாவை பார்த்து கேட்குறாங்க, எங்க மீனா எனக்கு உதவி வேணும்னு உங்ககிட்ட கேட்டேன்னா நீங்க பாட்டுக்கு யார் யாரையோ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உங்களுக்கு உதவி செய்ய தான் கூப்பிட்டு வந்தேன்னு சொன்னா நான் எதுக்குங்க நம்பணும்? என் குடும்பத்தை பத்தி நான் எதுக்குங்க உங்ககிட்ட சொல்லணும்? எனக்குன்னு எனக்கு தெரியுங்க எப்படி எல்லாத்தையும் செய்யணும்னுட்டு. உங்க குடும்பத்தை பாருங்க முதல்ல. அதை விட்டுட்டு இப்போ பாருங்க, தேவையில்லாம என் மாமா வ வந்தே ஆகணும், அப்படி வரலன்னா நீ வீட்டில் இருக்க முடியாது ரோகிணின்னு அத்தை தான் முடிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்படி நான் சந்தோஷமா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நானும் மனோஜும் இந்த வீட்டை விட்டு போயிடணும், நீங்களும் முத்துவும் மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு மீனாவை திட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு முத்து சொல்றாரு, பார்லலம்மா, இதுக்கு மேலே மீனாவை ஏதாவது பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சிதான் மீனா அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொன்னா, நானும் ஒத்துக்கிட்டேன். அவங்க நம்மளுக்கு யாரோ தான், ஆனாலும் வீட்டுக்கு வந்து எவ்வளோ நல்லதாக பேசுனாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்களோட நல்ல மனசு புரிஞ்சுக்காம என்னெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? உங்க மாமா நம்ம வீட்டுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது, இப்போ வரைக்கும் உங்க சொந்தக்காரங்க வந்திருக்காங்களா? இல்லை உங்க அப்பாவை பற்றி கேட்டால் அவர் வெளியில இல்லை, இல்லை பிஸ்னஸ் செய்ய வேற எங்கேயோ இருக்காருன்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உங்க மாமா வந்தாகணும். எனக்கும் அம்மா மாதிரியே உங்க மேலே சந்தேகமாக தான் இருக்கு. ஏன் உங்க மாமாவால் வர முடியாதா? இல்லை மாமா இருக்காருன்னு பொய் சொன்னீங்களா என்ன அப்படின்னு கேட்க ரோஹிணி அமைதியாயிடுறாங்க. என்ன இந்த முத்து என் மேலே சந்தேகப்படுற மாதிரி பேசுறாரு?
என் மாமா வரலன்னா அப்போ எல்லாரும் என் மேலே சந்தேகப்படுவாங்க, நான் பணக்காரியே இல்லைன்னு தெரிஞ்சிருமோ, ஏதாவது ஒன்று செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்டலாம் எனக்கு பேசவே பிடிக்கல முத்து அப்படின்னு பதில் பேசாமல் கோவமாக அங்கேருந்து போயிடுறாங்க. ரோஹிணி உடனே என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. வித்யா, நீ தான் எனக்கு உதவி செய்யணும், நான் இப்போ வீட்டில் இருக்கேன், பிரவுன் மணிக்கிட்ட போய் பேசு, பேசி மறுபடியும் என் வீட்டுக்கு வர வைக்கணும். இன்னும் ரெண்டே நாளையில என் மாமா மட்டும் என் வீட்டுக்கு வரலன்னா இந்த வீட்டில் நான் மருமகளாக இருக்க முடியாதுன்னு என் அத்தை சொல்லிட்டாங்க. அந்த முத்து என் மேலே பார்க்குறப்பெல்லாம் சந்தேகப்படுற மாதிரி பேசுகிறாரு. உண்மையாகவே உன் மாமா இருக்காரா, இல்லை உங்கள் அப்பா வந்து மலேசியாவில் பிஸ்னஸ் தான் செய்கிறாரா அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா என் மாமா வரணும். யார் யாரையோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு அந்த முத்து நினைக்கிறாரு. அப்படி எதுவும் நடக்கக்கூடாதுன்னா நீ முதல்ல அந்த பிரவுன் மணிக்கிட்ட பேசி மலேசியா மாமாவா அவர் திரும்பி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே வித்யாவும், இது எப்படி முடியும், ஏற்கனவே பேசினப்ப பார்த்தேன்ல, இன்னொரு தடவை உங்களுக்காக எந்த உதவியும் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. முத்து மீனாவை பார்த்தா கண்டிப்பாக உண்மையெல்லாம் சொல்லிடுவேன்னு அந்த பிரவுன் மணி சொல்லிட்டு தானே போனாரு, இப்போ போய் கூப்பிட்டா மட்டும் வந்துருவாரா என்ன அப்படின்னு கேட்க, கொடுக்க வேண்டிய பணத்தை அதிகமாக கொடு, ஒரு நாள் பிரவுன் மணி சம்பாதிக்கிற பணத்தை விட நீ அதிகமாக கொடுத்தா பணத்து மேலே உள்ள ஆசையில் யாராக இருந்தாலும் சொன்னதை செய்வாங்க. அந்த பணத்தை நான் அனுப்பி வைக்கிறேன், ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை கொடு, ஒரு நாள் தானே வந்து அவர் பேசுகிறதெல்லாம் பேசிட்டு மலேசியா மாமாவாவே இவருங்க பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு போகட்டும், அதுக்கப்புறமா இந்த வீட்டில் உள்ளவங்க அமைதியாக இருப்பாங்க. இல்லைன்னு வை, முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வா, ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு ஒரு கோடி பணத்தை வாங்கிட்டு வான்னு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை பண்ணிடுவாங்க. வித்யா, என்னால் இப்போ எதுவும் செய்ய முடியாது, நீ தான் பிரவுன் மணியை போய் பார்க்கணும் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க ரோகிணி.
வேற வழி இல்லாமல் ரோஹிணிக்காக பிரவுன்மணியை பார்க்கறதுக்காக அங்கே வித்யா போக, வித்யாவை பார்த்த உடனே பிரவுன்மணி சொல்கிறாரு, ஏமா வித்யா, நீ எதுக்குமா இங்கே வந்திருக்க? மறுபடியும் ஏதாவது என்ன எங்ககிட்ட உதவி கேட்டுலாம் வந்துடாதம்மா, நீ வந்தாலே எனக்கு பயமாக இருக்குது, அப்பப்போ மீனா முத்து வந்துருவாங்களோன்னு பயந்து பயந்து என் வேலையை பார்க்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்ல. அது ஒன்றும் இல்லை, நான் ரோஹிணிக்காக தான் வந்திருக்கேன், மறுபடியும் நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு சொல்ல. அது என்னம்மா உதவி? உங்களுக்கு உதவி செஞ்சு எனக்கு என்னம்மா பிரயோஜனம்? மீனா முத்துக்கிட்ட மாட்டிப்போமோ அப்படின்னு ஒரு பயத்தில் தான்மா இருக்க வேண்டியதாக இருக்குது, அதெல்லாம் என்னால் முடியாதுன்னு ரோஹிணி பாப்பா கிட்ட சொல்லிரு அப்படின்னு சொல்கிறாரு.
அதுக்கு உடனே வித்யாவும், ரோஹிணி உங்களை நம்பி தான் இருக்கா, ஆனால் நீங்கள் பொறுப்பே இல்லாமல் பேசுகிறீங்க, ரோஹிணியோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பாருங்க, இந்த ஒரே ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் ரோஹிணிக்காக வந்தாகணும். நீங்கள் ரோஹிணியோட மாமாவாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ரோஹிணி உங்களை தான் தன்னுடைய சொந்தக்காரங்களாக நினச்சிட்டு இருக்கா, கண்டிப்பாக உதவி செய்வீங்கன்னு ரோஹிணி உங்ககிட்ட கொடுக்க ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை கொடுத்து அனுப்பியிருக்கா. பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த ஒரே முறை ரோஹிணிக்கு உதவி செய்யுங்க, அப்புறம் உங்களை நாங்கள் தொந்தரவு பண்ண மாட்டோம், உங்களை தேடி வர மாட்டோம், கண்டிப்பாக நீங்கள் இந்த உதவியை செய்வீங்கன்னு தான் என்னை அனுப்பி வச்சிருக்கா. ரோஹிணி இப்போ வசமாக மாட்டிக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கா, நீங்கள் வந்தாதான் ரோஹிணி வந்து அந்த வீட்டில் மருமகளாகவே இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா ரோஹிணியோட அத்தை அந்த வாழ்க்கையிலேருந்து ரோஹிணியை வெளியில் அனுப்பிடுவாங்க. மனோஜ் கூட ரோஹிணி சந்தோஷமாக வாழ முடியாது. உங்களால் மட்டும்தான் ரோஹிணிக்கு உதவி செய்ய முடியும், இந்த பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போன பணத்தை இங்கே பிரவுன்மணி கிட்ட கொடுத்து ஒரு வழியாக பிரவுன்மணியை சமாளிக்க சம்மதிக்க வச்சிடுறாங்க. உடனே பிரவுன்மணி சொல்கிறாரு, ஏற்கனவே என்னைக்கு இந்த ரோஹிணி பாப்பாவுக்காக நடிக்க வந்தனோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் முத்து மீனா கண்ணில் பற்றக்கூடாதுன்னு பயந்து பயந்து இந்த கடையை நடத்திட்டு இருக்கேன். நீங்கள் என்னடானா மறுபடியும் என்னை கூப்பிடு கூப்பிடுறதுக்காக வந்திருக்கீங்க. ஏமா நீயாவது ரோஹிணியை பற்றின உண்மையை அவங்க வீட்டில் சொல்லிடலாம்ல அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக உண்மை ஒரு நாள் ரோஹிணியை பற்றி தெரிய தான் போகுது. இப்போ நீங்கள் வந்து உதவி செய்ய வாங்க, மலேசியா மாமாவா வரணும் ரோஹிணியோட வீட்டுக்கு, புரியுதுல? நான் சொன்ன மாதிரி தான் பேசணும், வேற எதையும் பேசி ரோஹிணியை மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்கனவே அங்கே மலேசியாலேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட தான் நீங்கள் பேச வரீங்க, நீங்கள் கொஞ்சம் நாங்கள் சொல்லி கொடுத்த மாதிரியே தான் பேசணும்னு சொல்லி எல்லாத்தையும் ப்ரௌன் மணிக்கிட்ட புரிய வச்சுட்டு பணத்தையும் கொடுத்துட்டு வித்யா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டில் இருக்க முத்து ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, என்ன பார்லலம்மா இன்னைக்காவது உங்கள் மாமா வருவாரா வரமாட்டாரா? அது மட்டும் இல்லாமல் அந்த மலேசியாலேருந்து வந்தாங்கல்ல ரெண்டு பேர், அவங்க நாளைக்கு ஊருக்கு போகிறாங்களாம், அதுக்குள்ளே உங்கள் மாமா வந்தால் என்ன ஏதுன்னு கேட்டு பேசிட்டு போவாங்க, உதவி செய்வாங்க, சீக்கிரமாக அம்மா சொன்ன மாதிரியே உங்கள் மாமாவை ஃபோன் பண்ணி வர வைங்க அப்படின்னு சொல்ல, முத்து எனக்கு தெரியும் என் மாமா இன்னைக்கு வராரு, அவர் வந்த உடனே அந்த ரெண்டு பேரையும் வர சொல்லுங்க, பேசிட்டு அவங்க கிளம்பட்டும். இப்போ என்ன எனக்கு மாமா இருக்காரா இல்லையா அதானே உங்கள் சந்தேகம், அதுக்காக தானே மலேசியாவில் இருக்க என் மாமாவையே நீங்கள் வர சொன்னீங்க, நீங்களும் பாருங்க என் மலேசியா மாமா வருவார் அப்படின்னு ரோஹிணி சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு இருக்காரு அண்ணாமலை. உடனே ரூம்லேருந்து வந்த விஜயா, என்னம்மா ரோஹிணி சொல்கிற, மலேசியாலேருந்து உன் மாமா வராரா? அப்போ உனக்கு பணம்லாம் கொண்டு வருவார்ல, உனக்கு தங்க நகையெல்லாம் கொண்டு வருவார்லம்மா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோஹிணி, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் கூப்பிட்டீங்க வருவாங்க, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேன், இப்போ போய் என் நகையை கொடுங்க என் சொத்தை வாங்கி கொடுங்கன்னு நான் கேட்க முடியுமா அத்தை? வர வேண்டிய நேரத்தில் எல்லாம் எனக்கு சரியாக கிடைக்கும், அது வரைக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க, என் சொத்து மனோஜுக்கு தானே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ரோஹிணி. இங்கே பணத்தை வாங்கின பிரவுன் மணி வேற வழியே இல்லாமல் ரோஹிணி பாப்பாவுக்கு இந்த ஒரே தடவை உதவி செய்யணும். ஆனால் அங்கே நம்ம வசமாக மாட்டிக்கிறதா இருந்தால் ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் சொல்லிட வேண்டியதான். ஏன்னா கண்டிப்பாக ரோஹிணி பாப்பா உண்மையை சொல்கிற மாதிரி தெரியல, அப்பப்போ வந்து நம்மளையும் இந்த பிரச்சனையில் மாட்ட விட்டுருவாங்க போல. நம்ம உண்மையை சொல்லியாச்சுன்னா நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம், யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நான் முப்பது வருஷமாக இந்த இடத்துல கடை வச்சு நடத்துகிறேன், முத்து மீனாவால் எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் எப்படி என்னால் சமாளிக்க முடியும்? இந்த கடையை நடத்தவும் விட மாட்டாங்க. அதனால அங்கே போய் பேசி பார்ப்போம், யாரா யாராவது என் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு நான் மாட்டிக்கிற மாதிரி இருந்தால் ரோஹிணியை பற்றின உண்மையை நான் சொல்லிடுவேன் அப்படின்ற ஒரு ஒரு முடிவோட தான் இங்கே பிரவுன் மணி மறுபடியும் மலேசியா மாமாவா அண்ணாமலையோட வீட்டுக்கு போகிறாரு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ரோகிணியோட மலேசியா மாமா வராங்களே. அது மட்டும் இல்லாமல் மலேசியாலேருந்து வந்த அந்த ரெண்டு பேரையுமே முத்துவும் மீனாவும் வர வச்சிருக்காங்க. மலேசியா மாமா வந்த உடனே பேசி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் ரோஹிணி சொன்னதெல்லாம் உண்மையானு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முத்து ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயம் அங்கே பிரவுன் மணி உள்ளே வராரு. பிரவுன் மணியை பார்த்த உடனே விஜயா, வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க உட்காருங்க. நீங்கள் இப்படி வருவீங்க, நாங்கள் சொன்ன உடனே வருவீங்க, வேலையெல்லாம் விட்டுட்டு வருவீங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சம்மந்தி அப்படின்னு பேச இங்கே உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, நீங்கள் வந்தது சந்தோஷம்தான், இங்கே ரோகிணியோட அப்பாவும் வந்திருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே மீனா எல்லாருக்கும் ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, ஆமாம் சம்மந்தி, இப்போ நீங்கள் கூப்பிட்ட உடனே வந்தீங்களே, அதே மாதிரி அடிக்கடி ரோஹிணியை பார்க்க நீங்கள் வந்தால் தானே ரோஹிணிக்கும் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்ல, அது வேற ஒன்றும் இல்லை, ஒன்று ரெண்டு பிஸ்னஸாக இருந்தால் பரவாயில்ல, நிறையா பிஸ்னஸ் செய்கிறேன், ரோஹிணி பாப்பா கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு சொன்னதால தான் அப்படியே வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன். அப்படி தானே ரோஹிணி பாப்பா, நான் பேசுகிறதெல்லாம் சரிதானே ரோஹிணி பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் சரிதான் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரோகிணி. முத்துவும் மீனாவும் விருந்து வைக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்த அந்த மலேசியாவிலேருந்து வந்த ரெண்டு பேருமே இங்கே பிரவுன் மணியை பார்த்த உடனே கேட்குறாங்க, நீங்கள் மலேசியாவிலேருந்து தானே வந்திருக்கீங்க, ஆமாம் அங்கே என்னென்ன பிஸ்னஸ் செய்கிறீங்க, நிறையா பிஸ்னஸ் இருக்குன்னு வர சொன்னீங்க, எங்கே செய்கிறீங்க பிஸ்னஸ் எல்லாம், அது மட்டும் இல்லாமல் ஒரே ஆளாக இருந்து அவ்வளோ பிஸ்னஸையும் எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. இங்கே இவர் கேள்வி கேட்க கேட்க பிரவுன் மணிக்கு பதில் சொல்ல தெரியல. நான் என்னவோ ஒரு ச ஒரு சின்ன கடையை வச்சு நடத்திட்டு இருக்கேன், மலேசியாவில் என்னென்ன பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா நான் என்னென்ன சொல்கிறது, அது எதையுமே ரோஹிணி பாப்பாவும் சொல்லித்தரல, இந்த வித்யா பாப்பாவும் எதுவுமே சொல்லலையே, எப்படி சமாளிக்க அப்படின்னு நினைக்கும் போது ரோஹிணி சொல்கிறாங்க, அவர் ஒன்று ரெண்டு பிஸ்னஸ் செஞ்சதாக இருந்தால் உங்ககிட்ட சொல்லிடலாம், அவர் கணக்கு கணக்கே இல்லாமல் பல பிஸ்னஸ் செய்கிறாரு, அதை பற்றிலாம் சொன்னால் நேரம் தான் போகும் அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாம் மலேசியா மாமா நீங்கள் அங்கே இருக்கீங்க, ரோஹிணியோட அப்பா இப்போ ஏன் வெளியில் வராமல் இருக்காரு, பெரிய தப்பு செஞ்சால் தானே இப்படியெல்லாம் ஆகும், அவர் அப்படி என்னதான் தப்பு செஞ்சாருன்னு அவரை உள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அது என்ன தம்பி சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரோஹிணியும் இது எதுக்கு முத்து நீங்கள் கேட்குறீங்கன்னு கேட்க, அதுக்காக தானே இவங்க மலேசியாவிலேருந்து உதவி செய்ய வந்திருக்காங்க, அதுக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அமைதியா இருங்க, அதெல்லாம் எங்கள் மாமா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்ல, இங்கே மலேசியாவிலேருந்து வந்தவங்களும் பிரவுன் மணிக்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க, எந்த இடத்துல என்னென்ன பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஆமாம் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்களும் உங்கள் வந்து உங்களை வந்து பார்த்துப்போம்ல, ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் மலேசியாவில் தான் இருக்காங்க அப்படின்னு விருந்துக்கு வந்தவங்க கேட்க பிரவுன் மணி திரு திருன்னு முழிக்கிறாரு. பதில் பேசவே தெரியல, பிஸ்னஸை பற்றி ஒன்றுமே அவருக்கு தெரியல. இதுல இருந்தே அந்த விருந்துக்கு வந்தவங்களுக்கு பிரவுன் மணி மேலே சந்தேகம் வருது. உடனே அவங்க கேட்குறாங்க, உண்மையாகவே நீங்கள் மலேசியா தானா? உங்கள் மேலே எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, மலேசியாவில் பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்கிற எல்லாரையும் எனக்கு தெரியும், என் பசங்களும் பெரிய பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்காங்க, நான் கேட்குற கேள்விக்கே பதில் பேசாமல் நீங்கள் இப்படி திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா உங்கள் மேலே எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. முத்து, இவங்க கண்டிப்பாக மலேசியாவில் இருக்க வாய்ப்பு இல்லை, எல்லாரையும் எனக்கு தெரியும்ப்பா, இவங்க பிஸ்னஸ் செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக இவங்களை இவங்களுடைய அறிமுகம் எனக்கு கிடச்சிருக்கும், ஏன்னா நான் அங்கே ஒரு நல்ல வேலை செஞ்சிட்ருக்கேன், நல்ல ஒரு பதவியில் இருக்கேன்ப்பா, அதனால் இவங்க பொய் சொல்கிறாங்க முத்து அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே இங்கே பிரவுன்மணி நினைக்கிறாரு, நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், பொய் சொல்லிட்டேன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க, இனியும் உண்மையை மறைக்கக்கூடாது, முத்து மீனா என்னை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்கே உடனே பிரவுன்மணி சொல்கிறாரு, முத்து அதான் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான், நான் மலேசியா பக்கம் போனதில்லப்பா முத்து, அது மட்டும் இல்லாமல் நான் மலேசியா மாமாவாக நடிக்க தான் வந்தேன், நான் உண்மையான மலேசியா மாமாவே இல்லை. என்னம்மா ரோஹிணி பாப்பா எதுவுமே சொல்லாமல் இருக்க, அதான் அவங்க உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்களே, இனியும் உண்மையை மறைச்சி என்ன பாப்பா பண்ண போற அப்படின்னு சொல்ல வசமாக மாட்டி விட்டுட்டு பாப்பா பாப்பான்னு வேற பாசமாக வேற பேசுகிறாரு இந்த பிரவுன்மணி அப்படின்னு ரோஹிணி முறைக்கிறாங்க. இங்கே ரோஹிணி செஞ்ச எல்லா வேலையும் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியுமே பிரவுன்மணி சொல்லிடுறாங்க. ரோஹிணி பாப்பா என்ன இங்கே மலேசியா மாமாவா நடிக்க கூட்டிகிட்டு வந்தாங்க, அதுக்காக பணம் கொடுத்தாங்க, இப்போ கூட ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னது எல்லாமே பொய் தான், பக்கத்து ஊரில் சின்னதாக கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன், முப்பது வருஷமாக நான் கடையை தான் நடத்திட்டு இருக்கேன், எனக்கு பெரிய ஒரு வாய்ப்பு கிடச்சி நான் நல்லா நடிக்கணும், பேரும் புகழும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்படி வாய்ப்பு தருவாங்கன்னு ரோஹிணி பாப்பாவை நம்பி தான் நான் அந்த பாட்டி ஊருக்கே வந்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் எந்த வாய்ப்பையும் இந்த ரோஹிணி பாப்பா மூலமாக நான் பார்க்கவே இல்லை. இந்த முறையும் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன்னு எவ்வளவோ சொன்னேன். இந்த ரோஹிணி பாப்பா அவங்க ஃப்ரெண்டு வித்யாவை அனுப்பி பணம் கொடுத்து இந்த ஒரே ஒரு முறை உதவி செய்யுங்க அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் இவங்க கேட்குற கேள்விக்கெலாம் என்னால் பதில் சொல்ல முடியல. நான் தான் பிஸ்னஸ் செய்யலையே, நான் தான் மலேசியாவிலேருந்து வரலையே, அப்புறம் எப்படி என்னால் உண்மையை மறைக்க முடியும்? அதான் வேற வழி இல்லாமல் உண்மையை சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சிரு ரோஹிணி பாப்பா, உன்னாலையும் இந்த குடும்பத்தில் உள்ளவங்களாலையும் எனக்கு இனி எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதனால தான் வேற வழி இல்லாமல் உண்மையை சொல்ல வேண்டியதாக போயிருச்சு, நான் கிளம்புற முத்து அப்படின்னு சொல்லிட்டு உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டு அங்கேருந்து பிரவுன் மணி கிளம்பிடுறாரு. இதை கேட்டுட்டு இருந்த விஜயா உடனே மலேசியாவிலேருந்து வந்தவங்க முன்னாடியே ரோஹிணியை பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. யாரடி நம்ப வச்சு ஏமாத்த பாக்குற, இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா இருப்ப, பெரிய பணக்காரியா இருப்பேன்னு நினைச்சு உன்னை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நீ பணக்காரியே இல்லையா? அப்ப இத்தனை நாள் சொன்னதெல்லாம் பொய், மலேசியால உன் அப்பாவும் இல்லை உன் மாமாவும் இல்லை, அதான் அந்த பிரவுன் மணி சொல்லிட்டு போறாரே, பக்கத்தூர்ல ஒரு கடையில வேலை பார்க்குற ஆளை கூட்டிட்டு வந்து குடும்பத்தையே ஏமாத்துறியா? அப்ப நீ இத்தனை நாள் சொன்னது எல்லாமே பொய் தான், உனக்கு அம்மா இருக்காங்களா இல்லையா, அதுவும் பொய் சொல்லி கூட நீ ஏமாத்திருப்ப அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாங்க விஜயா. ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனா சொல்றாங்க, விருந்தாளி வீட்டில் இருக்கும்போது அவங்க முன்னாடி வீட்டு மருமகளை இப்படிலாம் செய்யாதீங்க அத்தை, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு பேசும்போது, யார் முன்னாடி? அவங்க உண்மையான பணக்காரங்க, ஆனால் இந்த ரோகிணி பொய் சொல்லி குடும்பத்தையே ஏமாத்திருக்கா. அப்படி இருக்கும்போது ரோகிணியை எப்படி சும்மா விட முடியும்? இவளெல்லாம் எப்படி மன்னிக்க முடியும்? ஏற்கனவே என் வீட்டுக்காரரோட பணத்தை எடுத்து இந்த கடையை ஆரம்பிச்சதுக்கே இவளை மன்னிக்க கூடாதுன்ற ஒரு முடிவோடு இருந்தேன், போனா போதுன்னு தான் மன்னிச்சேன். இப்போ வசமா மாட்டிக்கிட்டா. இதில் மலேசியா மாமாவை கூப்பிட்டு வரேன்னு வேற என்ன பேச்சு பேசினா. இனி உன்னால எனக்கும் மனோஜுக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, நீ முதல்ல வெளியில போ. பணமே இல்லாத நீ பணக்காரியா? பணக்காரின்னு சொன்னா மனோஜை கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் தானே, இப்படி பொய் சொல்லி ஏமாத்தின, இனி இந்த வீட்டு பக்கம் வந்த அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்ப கோவத்துல பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணியை எல்லார் முன்னாடியும் வெளுத்து வாங்கி கோவத்துல இருக்கிறாங்க விஜயா.